வணக்கம். இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வரும் வங்கதேசம் இப்போது அதன் ஸ்வரத்தை மாற்றி பணியத் தொடங்கியுள்ளது என்று சொல்ல முடிந்த சில காட்சிகள் அரங்கேறி வருகின்றன. sheik hasina போட்ட போட்டால் பதறி அடித்தபடி வங்கதேசம் மத்திய அரசிடம் கெஞ்சத் தொடங்கியுள்ளதாக அறிய முடிகிறது. வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் என்ற பெயரில் நடந்த தீவிரவாதிகளின் போராட்டத்தை தொடர்ந்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் sheik hasina பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அதன் காரணமாக தற்போது அங்கு இடைக்கால அரசு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அந்த அரசின் தலைமை ஆலோசகரான mohd yunus இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருவது தெரிந்த விஷயம்தான். அது மட்டுமல்லாது அந்த நோபால் யூனுஸ் பாகிஸ்தானுடனும் நெருக்கம் காட்டி வருகிறார். sheik hasina இந்தியாவுடன் நட்பு கொண்டிருந்ததால் இந்தியாவின் பல்வேறு உதவிகளை பெற்று தமது நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றார். ஆனால் நோபால் யூனுஸ் இந்தியாவை சீண்டி வருவதால் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் sheik hasina மீது வங்கதேசத்தில் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த வழக்குகளை காரணம் காட்டி அவரை நாடு கடத்த வேண்டும் என்று இந்தியாவிற்கு வங்கதேசம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறது. ஆனால் இந்தியா இன்னும் அதற்கு செவிசாய்க்கவில்லை. அது வங்கதேசத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்துவதாக பார்க்கிறார் அந்த நோபால் யூனுஸ். அதோடு sheik ஹசீனாவை எப்படியும் ஒழித்து கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படும் முகமது யூனுஸுக்கு இது ஒரு பெரும் தலைவலியாக இருந்து வருகிறது. அதனால் sheik ஹசீனாவை எப்படியாவது வங்கதேசத்திற்கு நாடு கடத்த mohd yunus தலைமையிலான இடைக்கால அரசு தொடர்ந்து மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறது. அப்படி இருக்கத்தான் இப்போது வங்கதேசம் டோனை மாற்றி இந்தியாவிடம் கெஞ்ச தொடங்கியுள்ளது என்று அறிய முடிகிறது. இதற்கு sheik hasina போட்ட போடுதான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. அது தொடர்பாக வங்கதேச இடைக்கால அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது தௌஹீத் உசேன் சமீபத்தில் அளித்த பேட்டியில் நம் நாட்டிடம் கெஞ்சும் விதத்தில் பேசியுள்ளார். அதே பேட்டியில் அவர், இந்தியா sheik ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும், அது தொடர்பாக தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை இந்தியா sheik ஹசீனாவை நாடு கடத்தாவிட்டாலும் கூட அவருக்கு சில கட்டுப்பாடுகளையாவது விதிக்க வேண்டும். இந்தியாவில் இருந்தபடி sheik hasina சொல்லும் குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பானவை. இந்த குற்றச்சாட்டுகளால் வங்கதேசத்தின் நிலைமை மோசமாகிறது. காரணம், கடந்த 15 ஆண்டுகால மோசமான ஆட்சியால் sheik hasina மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளார்கள். அப்படி இருக்க ஹசீனா இப்போது முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளால் மக்கள் மேலும் கொந்தளிக்கும் நிலை உள்ளது. அதனால் sheik ஹசீனாவுக்கு கட்டுப்பாடுகளை இந்தியா விதிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் அவர். வங்கதேச இடைக்கால அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது தௌஹீத் ஹுசைன் இப்படி சொல்லியிருப்பதன் பின்னணியில் முக்கியமான ஒரு காரணமும் உள்ளது. அதாவது, நம் நாட்டில் தஞ்சமடைந்துள்ள sheik hasina தொடர்ந்து தற்போது இணையதளங்கள் மூலம் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். அதில் mohd yunus அரசு மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் வருகிறார் அவர். mohd yunus தன்னை கொலை செய்ய முயன்றார். அவரது தலைமையிலான அரசின் செயல்பாட்டால் வங்கதேசம் பின்னோக்கி செல்கிறது. பொருளாதாரம் படுபாதாளத்தில் உள்ளது. மக்கள் சிரமப்படுகிறார்கள். நான் விரைவில் வங்கதேசம் வருவேன் என்று தொடர்ந்து கூறி வருகிறார் sheik hasina. sheik ஹசீனாவின் இந்த குற்றச்சாட்டுகள் mohd yunus மற்றும் அவரது இடைக்கால அரசில் உள்ளவர்களை பெரிதும் கவலையடையச் செய்துள்ளது. அதோடு sheik ஹசீனாவின் இந்த வீடியோக்கள் தமது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் என்று mohd yunus நினைக்கிறார்.
அதனால்தான் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தாவிட்டாலும் கூட அவர் பேசுவதில் கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் வங்கதேசம் மண்டியிட்டு வருகிறது. திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்கென வந்ததாம் கல்யாணம் என்பது போல் கனவிலும் நினைத்திராத இடம் நோபால் யூனுசுக்கு கிடைத்துள்ளது. அது கிடைத்தவுடன் ஏதோ தான் தான் பெரிய ஆள் போலவும் தான் மட்டும்தான் உலகிலேயே மிகச்சிறந்த ஆட்சியாளர் போலவும் நடந்து கொள்கிறார் யூனுஸ். அப்படி இருக்க 15 ஆண்டுகள் தொடர்ந்து அந்த நாட்டை ஆண்டு வந்த, அதுவும் 80% மக்களின் ஆதரவுடன் பிரதமரான sheik hasina என்னவெல்லாம் செய்வார், அவரால் எவ்வாறெல்லாம் அரசியல் செய்ய முடியும், அது கூட தெரியாமல் அவரை வாயடைக்க சொல்ல வேண்டுமாம். என்னதான் அடங்கி இருந்தாலும் விரைவில் அங்கு ஹசீனாவின் ஆதரவாளர்கள் எழுச்சி பெறுவார்கள். அவர்கள் தற்போதுள்ள தீவிரவாத கூட்டத்தை ஓட ஓட விரட்டிவிட்டு ஹசீனாவை மீண்டும் வங்கதேசத்திற்கு கொண்டு செல்வார்கள். அதற்கு தேவையான நகர்வுகளை இந்தியா மேற்கொள்ளும் என்று நாம் சொல்லவில்லை. காரணம், இந்தியா அண்டை நாடுகளில் அதுபோலெல்லாம் நடந்து கொள்வதில்லை. இங்கு வேண்டுமென்றே இந்தியாவை குறை கூறுகிறார்கள் அண்டை நாடுகளும் அவர்களோடு சேர்ந்து மற்றும் சிலரும். இன்றைய இந்தியா பழைய இந்தியா அல்ல, இது புதிய பாரதமாகும். அதனால் இந்தியாவிற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்கள் அதிக காலம் ஆட்சியில் நீடிக்க முடியாது. இலங்கையில் ராஜபக்சேக்கள் அவ்வாறுதான் ஆட்டம் போட்டார்கள். பின்னர் அந்நாட்டு மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். மாலத்தீவின் முகமது மொய்சு அவ்வாறுதான் இந்திய விரோத போக்கை கடைபிடித்து வந்தார். பின்னர் அவராகவே இந்தியாவிடம் பணிந்து விட்டார். இந்தியாதான் முக்கியம் என்று பேசத் தொடங்கிவிட்டார். நேபாளில் முன்பு ஷர்மா ஒலி பிரதமராக இருந்தபோது ஆட்டம் போட்டார். இந்தியாவை சீண்டினார். அவர் விரைவில் ஆட்சியிலிருந்து வெளியேறினார். பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் அவ்வாறுதான் இந்தியாவிற்கு எதிராக ஆட்டம் போட்டார்கள். அந்த நாடு என்று அதல பாதாளத்தில் வீழ்ந்துள்ளது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவ்வாறுதான் இந்திய விரோத போக்கை கடைபிடித்தார். இப்போது அவரது அரசியல் எதிர்காலமே வீணாகிவிட்டது. இந்தியாவில் பயங்கரவாத செயல்களை செய்துவிட்டு தப்பிச் சென்ற பல்வேறு நாடுகளில் பதுங்கியிருந்த குற்றவாளிகளை, இந்திய விரோதிகளை தேடி தேடி மர்ம நபர்கள் தீர்த்து கட்டுகிறார்கள். இப்போது பயங்கரவாதிகள் எல்லாம் பாதாளத்தில் பதுங்கிக் கொண்டு முன்னும் பின்னும் மூடிக்கொண்டு கிடக்கிறார்கள். எனவே வங்கதேசத்திலும் யூனுஸ் விரைவாக நாட்டை விட்டு ஓடுவார் என்றெல்லாம் சிலர் வேண்டுமென்றே இந்தியாவை குறை கூறுவதற்காக பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் இந்தியா அவ்வாறெல்லாம் செய்யும் என்று நாம் நினைக்கவில்லை, சொல்லவும் இல்லை. என்னவானாலும் இந்தியாவை பகைத்து கொண்டு எதுவும் செய்ய முடியாது என்பதையும், அதுபோன்றவர்கள் எந்த நேரத்திலும் தப்பியோட தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் யூனுஸ் புரிந்து கொண்டுள்ளார் போல் தெரிகிறது. இது அவர்களின் தவறான புரிதலாகும். இந்தியா அனைவருடனும் நட்பை விரும்பக்கூடிய மற்றும் அவர்கள் தவறு செய்துவிட்டாலும் பொறுத்து கொள்ளும் நாடு என்ற வகையில் இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.